இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மீன் வறுவல். இந்த மீன் பேர் என்ன?
ஓரா மீனா?
ஓரா மீன் சொன்னாங்க. தோல் முதற்கொண்டு க்ளீன் பண்ணுறவங்க வந்து பிச்சு கொடுத்துட்டாங்க. நாங்கள் எங்கே வாங்கினோன்னா காயல்பட்டினம் பீச்சில் தான் வாங்கினோம்.
ஃப்ரெஷ் மீன்.
ஃப்ரெஷ் மீன், நிறையா மீன் உயிரோடையும் பார்த்தோம். இது அப்படியே அவங்க கடல்லேருந்து கொண்டு வந்து விற்றாங்க. கிட்டத்தட்ட பத்துக்கு மேலேப்பட்ட பீஸ் மீன் எங்களுக்கு இரநூறுபாய்க்கு கொடுத்தாங்க. இது வந்து எப்படின்னா அதோட முள்ளுலாம் வந்து கையில் குத்துச்சுன்னா ரொம்ப வலிக்குமா. அதனால க்ளீன் பண்ணுறவங்களே எங்களுக்கு பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி அதோட தோல் வந்து கசக்கும்னு சொல்லி தோலையும் பிரிச்சே கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் வீட்டுக்கு வந்து ஜஸ்ட் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மசாலா ரெடி பண்ணி இப்போ நாங்கள் மசாலா ஊற வச்சுட்டு சுட்டு சாப்பிட வேண்டியதான். இந்த ஓரா மீன் வந்து மோஸ்ட்லி வந்து சுட்டு சாப்பிட்றதுக்கு தான் நல்லாயிருக்குமா, குழம்புக்கெலாம் நல்லா இருக்காதான். எங்கள் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மசாலாலாம் ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க தான், நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தான் மசாலாலாம் உள்ளே போட்டு தடவிக்கிட்டு இருக்காங்க. மசாலாவில் என்ன போட்டோன்னா எல்லாமே வெளியில் வாங்கினது தாங்க. தயிர், அப்புறம் மீன் மசாலா தூள், இஞ்சி பேஸ்ட்டு, லெமனு, கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க நாங்கள் போட்டோம். வேறு எதுவும் போடலை. ஸோ எங்களுக்கான மீனை மசாலா ரெடி பண்ணி எல்லாம் ஸ்டஃப் பண்ணிட்டோம். வறுக்க கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் வறுக்க வேண்டியதான். மீனை சுட போகிறது இந்த அடுப்பில் தான். இப்படி எரியுது, அந்த அடுப்பும் எரியுது, ரெண்டு அடுப்பு எரியுது. இது ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இந்த அடுப்பில் செய்கிறோம். எங்கள் ஸ்டவ்வில் வைக்க சொன்னால் ஸ்டவ்வுக்கு வெளியிலலாம் எரியுது. சட்டியை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் எரியுது. மீனை தூக்கி நாங்கள் உள்ளே போட்டுட்டோம். நிறையா எண்ணெய் ஊற்றி சிக்கன் பொரிக்கிற மாதிரியான நிலமையில ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அது எப்படி கொப்பளிக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். எங்களுக்கு இந்த அடுப்பில் சமைக்க தெரியாதுன்றதுனால என்னென்ன வேலையோ பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வெந்திருக்குமா?
எங்களோட மீன் பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க அந்த ஓரத்தில் நிற்கிறாங்க, நான் அடுப்புக்கு இந்த ஓரத்தில் நிற்கிறேன். ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த அடுப்பு வந்து புதுசு. ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த அடுப்பில் நான் சமைக்கலை, என் ஹஸ்பண்ட் தான் சமைக்கிறாங்க.
வெந்திருக்கும்னு நினைக்கிறேனே.
வெந்திருக்கும், ஆ வெந்திருக்கும், கலர் மாறிடுச்சு. வா, எங்கள் மீன் ரெடி.
பாரு வெந்திருக்கான்ட்டு.
நான் தான் டேஸ்ட் பண்ண போகிறேன். செம்மையாக சுடுது. எங்கள் கூட்டணிக்கு எறும்பு வேற சுற்றி வருது.
ம், அருமையா இருக்கு.
உப்பு கம்மி.
கரெக்டா இருக்கு. உப்புலாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன். நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்றோம், அதுவும் ட்ரெடிஷ்னல் மெத்தடில்.